பொதுமக்களே, மாற்று கட்சியினரே, அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாடு முழுவதும் தரங்கா யாத்திரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த யாத்திரையானது நமது மக்களிடையே, இது ஏதோ ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரையோ இல்ல காங்கிரஸ் யாத்திரையோ கிடையாது. இந்த யாத்திரையில் ஒவ்வொரு சமுதாய மக்களும் ஒவ்வொரு அட்வொகேட், டாக்டர்ஸ் போன்ற சமுதாயத்தில் வேலை செய்யக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பொறுப்பான ஒரு யாத்திரை இந்த யாத்திரை. இந்த யாத்திரையுடைய தன்மை என்னன்னா, நம்ம மக்கள் எல்லோருமே நம்ம பாரதம்னு சொல்லும் போது அனைத்து கட்சிகளையும் மறந்து நம் அனைவருமே ஒன்றிணைய வேண்டும் என்பதற்கான யாத்திரை இந்த யாத்திரை. தேசப்பற்றை மேம்படுத்த இந்த யாத்திரை. இனியும் இந்த தேசத்தில் இந்த தேசத்தை விரும்பாதவர் ஒரு நாளும் இருக்க விடமாட்டோம் என்பதற்கான யாத்திரை இந்த யாத்திரை. பெஹல்காம் தாக்குதல் நடந்த ஒரு சில மணி நேரத்தில் எதிர்கட்சிகள் அனைத்தையும் ஒன்று கூட்டி எதிர்கட்சி கூட்டம் நடத்தினார்கள். பிறகு பாரத பிரதமர் அவர்கள் அமைதியாக 24 மணி நேரம் அனைத்து நாடுகளிடையே பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு நைட்டு தூங்காம வீட்டுல உட்கார்ந்து ரெண்டு நாடுகிட்டையும் வந்து நம்ம அணு ஆயுதம் அதிகமா இருக்கு. நியூக்ளியன் பாம்புன்னு சொன்னா அது வந்து அவங்க கிட்டயும் இருக்கு, நம்ம கிட்டயும் இருக்கு. அந்த நியூக்ளியஸ் பாம்பு இருக்கிறவங்களோட எந்த நாடும் சண்டை போட மாட்டாங்க. இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் எல்லா நாட்டு தலைவர்களுக்கும் நம்ம நாட்டை பார்த்தா எப்படி இவருக்கு இவ்வளவு தைரியம் வந்தது? அவங்க கிட்ட நியூக்ளியஸ் பாம்பு இருக்கு, எப்படி இவர் இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்தாரு, பாரத பிரதமர் எப்படி இந்த மாதிரி பண்ணாருன்றது அனைத்து நாட்டு கட்சிகள் அனைத்து நாட்டு தலைவர்களும் வியப்புடன் பார்க்கின்றனர். ஏன்னா நியூக்ளியஸ் பாம்பு பயன்படுத்தினா அதிகமான சேதங்கள் வரும், நிறைய பேர் இறந்துருவாங்க. ஆகையால் அந்த மாதிரி ஒரு வேளை யூஸ் பண்ணா எல்லாருமே இறந்துருவாங்க. நம்ம கிட்டயும் இருக்கு, அவங்க கிட்டயும் இருக்கு. பாரத பிரதமர் அழகா வீட்டுல உட்கார்ந்து முதல்ல அவங்க இருக்கக்கூடிய எல்லா ஏர்போர்ட்டும் அடிச்சு உடைச்சிட்டார்.
ஏர்போர்ட் இருந்தா தான் நம்ம பிளைன் ஓடும். இருக்கிற ஒரு ஏர்பிளைன் கூட வெளியில வரக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற 9 ஏர்பிளைட்டும் ஏரோப்ளைன் ஓட்டுற வழித்தடங்கள் எல்லாமே அடிச்சு உடைச்சிட்டார். மிகப்பெரிய சேதம். இனியும் பாகிஸ்தான் எழுந்துக்கணும்னா 20 ஆண்டு காலம், இன்னும் 20 ஆண்டு காலம் ஆகும் அவங்களுடைய வளர்ச்சி வரணும்னா. அந்த மாதிரியான ஒரு சேதத்தை உருவாக்கிட்டார். பிறகு நம்ம நாட்டினுடைய அந்த ஆக்குபை காஷ்மீர்ல வசிக்கக்கூடிய இந்த தீவிரவாதிகளை 9 இடத்துல கண்டுபிடிச்சு அவங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய பொதுமக்களை சாவடிக்கல, அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய வளாகங்களை இடிக்கல. இந்த தீவிரவாதம் என்பது எங்கிருக்கிறதோ அங்கு மட்டும்தான் தாக்குதல் நடத்தினார். இதுதான் மனிதாபிமானம், இதுதான் மனிதாபிமானம். ஆனா அதே பாகிஸ்தான்காரன் என்ன பண்ணான்னா, ராஜஸ்தான்லயும் பஞ்சாப்லயும் பொதுமக்கள் வசிக்கிற இடத்துல குண்டு பாய்ச்சான். ஏன்னா அது கிட்ட இருக்குன்றதால. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல குண்டு பயன்படுத்தினான். ஆனா நமது நாட்டினுடைய பாரத பிரதமர் அவர்கள் தீவிரவாதிகளை மட்டும்தான் அழித்தார்கள். இன்னைக்கு இவங்க எல்லாம் தீவிரவாதிகளுக்கு போய் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே, அந்த நாட்டினுடைய ராணுவமே அவங்களுக்கு வந்து இறுதி அஞ்சலியில மரியாதை செலுத்துறாங்க. இது எந்த நாட்டிலாவது நடக்குமா? அதான் ஒருத்தன் வந்து பேஸ்புக்ல போட்டிருக்கான், பாகிஸ்தான்ல வந்து தேச துரோகிகளே இல்ல, எல்லாருமே அந்த நாட்டை விரும்புறவங்க, அவங்க எல்லாம் தேச துரோகி கிடையாது. ஆனா இந்தியாவுல அதிகமான தேச துரோகி இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம நாட்டையே நம்ம 2 பாம்பு விட்ட உடனே இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒண்ணு கூடிட்டோம். இங்க இருக்கிற ஒண்ணு கூடி ஐயோ அம்மா இவன் மேல இந்த மாதிரி கத்துறான். ஏன்னா அவங்களாலதான் இவங்க பயிற்சிட்டு இருக்காரு. அன்னைக்கு சத்தம் போட்ட அண்ணன் திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படும் தேச துரோகிகள், இந்த நாட்டை விரும்பாதவனுக்கு இந்த நாட்டுல என்ன வேலை? இந்த நாட்டை விரும்பாதவனுக்கு இனி இந்த நாட்டுல வேலை கிடையாது. அடுத்தடுத்த சட்டங்கள் புது புதிதாக வரும். இந்த தேசத்தை விரும்பாதவர்களை இந்த தேசத்தை விட்டு விலக்க மிக விரைவில் உங்களுக்கு எல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறது. பாரத பிரதமர் திரு narendramodi அவர்களால் இந்த தேசத்தை விரும்பாத ஒவ்வொருவரையும் வெளியில் அனுப்புறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்.